தோத்தாலும் பரவாயில்ல, நான் தனியாக தான் நிற்பேன். தோத்தா எனக்கு என்ன கெட்டு போகுது? தனியாக போட்டிக்கிட்டான், தோத்தான். சரிங்க, தோத்துட்டா நான் சினிமாவில் நடிக்க போகிறேன், கரெக்டு தானே? அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ட்ரை பண்ணேன், ஆட்சியை பிடிக்க முடியல, சினிமாவுக்கு போகிறேன். அவர் எப்படி சிஎம் ஆக போகிறதில்ல இல்லையா? இது அவருக்கும் தெரியும். விஜய் தனது அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பித்து விட்டார் என்ற தகவலை நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாரா, ரெண்டு படம் பண்ணுவாரா? ரெண்டு படம். ஜனவரியில் பொங்கலுக்கு இது வருதா ஜனநாயகன்னு? மே மாதம் முதல் மே மாதத்துக்கு பிறகு கதை இப்போவே கேட்க ஆரம்பிச்சார். மேக்கு பிறகு ஷூட்டிங். இப்போ இன்னொன்று, ஒரு 30 எம்எல்ஏ ஜெயிச்சா கூட 5 வருஷம் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவார் அவர்? மற்ற அரசியல் கட்சிகள் போல் தினந்தோறும் போய் போராட்டம் நடத்துவாரா? ஸோ விஜயோட அணுகுமுறை என்னென்னா, இப்போ நான் போய் அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து ஒரு 50 எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டு நான் கூட்டணி சேர்ந்தேன்னா அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அந்த கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும். நான் போகலைன்னா அதிமுக தோற்றுரும். அதிமுக தோத்துருச்சுன்னா அதிமுக கட்சியே இருக்காது. நான் 5 வருஷம் சினிமா நடிச்சு 2031 நான் தனியாக நின்று சிஎம் ஆகிறேன். நான் போய் இப்போ எதற்காக அதிமுகவுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று விஜய் நினைக்கிறார். அவரோட கோணத்துலேருந்து சரிதானே அது?